வணக்கம் நண்பர்களே. வீடு கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார் என்பது நம் முன்னோர்கள் சொல்லி வைத்த வெறும் பழமொழி அல்ல. அது ஒரு மனிதனின் வாழ்நாளில் நடக்கும் இரண்டு மிகப்பெரிய சவால்களையும் சாதனைகளையும் குறிக்கும் ஒரு ஆழமான வாழ்வியல் தத்துவம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் இருக்கும் அடிப்படை தேவைகளில் ஒன்று உணவு, மற்றொன்று உடை, மூன்றாவது இருப்பிடம். இதில் உணவும் உடையும் அன்றாடத் தேவைகளாக மாறிவிட்டாலும் சொந்த வீடு என்பது மட்டும் பலருக்கு எட்டாக்கனியாகவே வாழ்நாள் முழுவதும் துரத்தக்கூடிய ஒரு லட்சிய கனவாகவே இருந்து விடுகிறது. குறிப்பாக நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு சொந்த வீடு என்பது வெறும் செங்கல் மற்றும் சிமெண்டால் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம் மட்டுமல்ல. அது அவர்களின் கௌரவம், அவர்களின் பாதுகாப்பு, அவர்களின் உழைப்பின் அடையாளம் மற்றும் வரப்போகும் தலைமுறைக்கு அவர்கள் விட்டுச் செல்லப் போகும் மிகப்பெரிய சொத்து. வாடகை வீட்டில் வசிப்பது என்பது வேரில்லாத மரத்தை போன்றது. மாதந்தோறும் சம்பளத்தில் கணிசமான ஒரு தொகையை வாடகையாக கொடுக்கும்போது ஏற்படும் மனவலி, வீட்டு உரிமையாளரின் நிபந்தனைகள், அடிக்கடி வீட்டை மாற்ற வேண்டிய சூழல், சுவரில் ஒரு ஆணி அடிக்க கூட யோசிக்க வேண்டிய சுதந்திரமின்மை, இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு மனிதனுக்குள் நமக்கென்று ஒரு வீடு எப்போது அமையும் என்ற ஏக்கத்தை ஆழமாக விதைத்து விடுகின்றன. ஒரு வீடு கட்டுவதற்கு ஆயிரக்கணக்கான செங்கற்கள் தேவைப்படலாம். ஆனால் முதல் செங்கல் என்பது அந்த வீட்டின் ஆத்மா. அந்த முதல் செங்கலில் நாம் பதிக்கப் போகும் மந்திரமும் நம்பிக்கையும் தான் மீதமுள்ள அத்தனை செங்கற்களையும் ஈர்த்து ஒரு அழகான மாளிகையை உருவாக்கும் வல்லமை கொண்டது. இந்த தொடரில் நாம் பார்க்க போகும் வழிமுறைகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறும் ஆண்டிற்குள் உங்கள் கனவு இல்லத்தின் திறவுகோலை உங்கள் கையில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் துளியும் ஐயமில்லை. வாருங்கள், உங்கள் கனவு மாளுக்கான அஸ்திவாரத்தை இப்போதே இங்கிருந்தே தொடங்குவோம். இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள நமது ஆன்மீக அருட்பாதை சேனலை லைக் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். பகுதி ஒன்று, செங்கலின் ஆன்மீக ரகசியம் மற்றும் செவ்வாய் பகவானின் ஆதிக்கம். நாம் ஏன் இந்த வழிபாட்டிற்கு செங்கலை தேர்ந்தெடுக்க வேண்டும்? வேறு ஏதேனும் ஒரு பொருளை வைத்திருக்கலாமே. இந்த கேள்விக்கு விடை தேடினால்தான் இந்த பரிகாரத்தின் ஆழம் உங்களுக்கு புரியும். ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு காரகத்துவம் உண்டு. அந்த வகையில் நிலம், பூமி, கட்டிடம், வீடு ஆகியவற்றிற்கு அதிபதியாக விளங்குபவர் செவ்வாய் பகவான். நவக்கிரகங்களில் செவ்வாய் பகவான் பலத்தின் உருவம், வெற்றியின் சின்னம். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருந்தால்தான் அந்த நபருக்கு பூமி யோகம் கிடைக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் ஆணித்தரமாக சொல்கிறது. செவ்வாய் பகவானின் நிறம் சிவப்பு. நாம் கட்டுமானத்திற்கு பயன்படுத்தும் செங்கலின் நிறமும் சிவப்பு. இது ஒரு தற்செயலான ஒற்றுமை அல்ல. செங்கல் என்பது நேரடியாக செவ்வாய் பகவானின் அம்சத்தை குறிக்கும் ஒரு பொருள். இன்னும் சொல்லப்போனால் செங்கல் என்பது பஞ்சபூதங்களின் கலவை. மண் குழைக்கப்பட்டு நீரில் ஊற வைக்கப்பட்டு காற்றில் உலர்த்தப்பட்டு, நெருப்பில் சுடப்பட்டு, இறுதியாக ஒரு திடமான வடிவத்திற்கு வருகிறது. இப்படி பஞ்சபூதங்களின் சக்தியையும் தனக்குள்ளே அடக்கி வைத்திருக்கும் ஒரு அபூர்வமான கட்டுமான பொருள்தான் செங்கல். எனவே ஒரு செங்கலை கையில் எடுக்கும்போது நீங்கள் வெறும் மண்ணாலான கல்லை எடுக்கவில்லை. பூமாதேவியின் ஒரு அங்கத்தையும் செவ்வாய் பகவானின் அருளையும் கையில் ஏந்துகிறீர்கள். வீடு கட்டுவதில் ஏற்படும் தடைகள் பெரும்பாலும் செவ்வாய் தோஷம் அல்லது பூமி சார்ந்த தோஷங்களால் ஏற்படலாம். கடன் தொல்லை, வில்லங்கம், எதிரிகள் தொல்லை போன்றவையும் செவ்வாயின் காரகத்துவத்தில் அடங்கும். இந்த எதிர்மறை ஆற்றல்களை சரி செய்ய செவ்வாயின் அம்சமான செங்கலையே பரிகாரப் பொருளாக பயன்படுத்துவது மிகவும் சக்தி வாய்ந்த முறையாகும். சரியான செங்கலை தேர்ந்தெடுப்பது எப்படி? இந்த பரிகாரத்திற்கு நீங்கள் பயன்படுத்தப் போகும் செங்கல் சாதாரணமானதல்ல. அது உங்கள் எதிர்கால வீட்டின் கரு. எனவே அதை தேர்ந்தெடுப்பதில் மிகுந்த கவனம் தேவை. புதிய செங்கல் ஏற்கனவே கட்டப்பட்ட கட்டிடத்திலிருந்து எடுத்ததோ அல்லது உடைந்த செங்கலையோ பயன்படுத்தக்கூடாது. செங்கல் சூளையிலோ அல்லது கட்டுமான பொருட்கள் விற்கும் கடையிலோ சென்று புத்தம் புதிய இதுவரை பயன்படுத்தப்படாத செங்கலை வாங்க வேண்டும். முழுமை: செங்கலின் முனைகள் உடைந்து இருக்கக்கூடாது, விரிசல்கள் இருக்கக்கூடாது. அது ஒரு முழுமையான வடிவத்தில் இருக்க வேண்டும். விரிசல் உள்ள செங்கல் பிளவுபட்ட மனநிலையை அல்லது தடைகளை குறிக்கும். நமக்கு தேவை முழுமையான வெற்றி. எனவே செங்கலும் முழுமையாக இருக்க வேண்டும். ஒளி: செங்கலை இலேசாக தட்டினால் ஒரு தெளிவான உலோகம் போன்ற ஒளி வர வேண்டும். இது அந்த செங்கலின் வலிமையையும் அது நெருப்பில் நன்கு பக்குவப்பட்டிருப்பதையும் குறிக்கிறது. நன்கு வெந்த செங்கலில்தான் ஆற்றலை தக்க வைக்கும் சக்தி அதிகம் இருக்கும். செங்கலின் உளவியல் தாக்கம்: ஆன்மீகத்தை தாண்டி உளவியல் ரீதியாகவும் இந்த முறை செயல்படுகிறது. விஷுவலைசேஷன் எனப்படும் காட்சிப்படுத்துதல் முறை வெற்றிக்கான மிகச்சிறந்த வழியாகும். உங்கள் கனவு வீடு என்பது உங்கள் மனதிற்குள் மட்டுமே இருக்கும் ஒரு கற்பனை. அந்த கற்பனைக்கு ஒரு உருவம் கொடுக்கும் முதல் படிதான் இந்த செங்கல். இந்த செங்கலை நீங்கள் தினமும் பார்க்கும்போது, தொட்டு வணங்கும் போது உங்கள் ஆழ்மனதிற்கு ஒரு செய்தி தொடர்ந்து அனுப்பப்படுகிறது. என் வீடு கட்டும் பணி தொடங்கிவிட்டது. இதுதான் அதற்கான முதல் சாட்சி. இந்த தொடர்ச்சியான நேர்மறை சிந்தனை உங்கள் மூளையை விழிப்புடன் இருக்கச் செய்யும். வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகளை தேடத் தூண்டும். பணத்தை சேமிப்பதற்கான வழிகளை கண்டறிய உதவும். சோம்பேறித்தனத்தை விரட்டும். சுருக்கமாகச் சொன்னால், இந்த ஒரு செங்கல் உங்கள் எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் வீடு என்ற ஒற்றை லட்சியத்தை நோக்கி உங்களை உந்தி தள்ளும் ஒரு இயந்திரமாக செயல்படும். வரலாற்றில் கூட பெரிய கோவில்களோ தேவாலயங்களோ அரண்மனைகளோ கட்டப்படும் போது முதல் கல் நாட்டுவது என்பது மிகப்பெரிய விழாவாக நடத்தப்படும். அந்த முதல் கல்லில் புனித நீர் ஊற்றி மந்திரங்கள் ஓதி ஆசீர்வாதம் செய்வார்கள். ஏன்? ஏனென்றால் அந்த முதல் கல்லில் ஏற்றப்படும் அதிர்வலைகள்தான் அந்த கட்டிடம் முழுவதும் பரவி அதை தாங்கி நிற்கும் என்று நம்பப்பட்டது. அதே வழிமுறையை தான் நாமும் இப்பொழுது மிகச் சிறிய அளவில், ஆனால் அதே நம்பிக்கையுடன் நம் வீட்டிற்காக செய்ய போகிறோம். அடுத்த பகுதியில் இந்த செங்கலை வீட்டிற்கு கொண்டு வந்த பிறகு அதை எப்படி சுத்தம் செய்வது, அதில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி தெய்வ சக்தியை எப்படி ஏற்றுவது என்பதை பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இது மிக முக்கியமான ஒரு கட்டம், தவற விடாதீர்கள். பகுதி இரண்டு, செங்கலை சுத்தி செய்யும் முறை. கடைக்கோ செங்கல் சூளைக்கோ சென்று விரிசல் இல்லாத ஒரு முழுமையான செங்கலை தேர்ந்தெடுத்து வீட்டிற்கு வாங்கி வந்திருப்பீர்கள். அதை அப்படியே பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. கடையிலிருந்து வரும்போது அந்த செங்கலில் பலரது கைப்பட்டிருக்கலாம், பலவிதமான எதிர்மறை அதிர்வுகள் அதில் படிந்திருக்கலாம். எனவே அதை ஆன்மீக ரீதியாக சுத்தி செய்வது மிக அவசியம். சுத்தி செய்யும் படிநிலைகள்: நீர் குளியல். முதலில் செங்கலை சுத்தமான தண்ணீரில் நன்கு கழுவ வேண்டும். அதில் ஒட்டியிருக்கும் மண் துகள்கள், தூசி அனைத்தும் போகும் வரை கழுவவும். இது செங்கலின் பௌதீக அழுக்கை நீக்கும். மஞ்சள் நீராடல். ஒரு பாத்திரத்தில் சுத்தமான நீர் எடுத்து அதில் சிறிதளவு மஞ்சள் தூளை கலக்கவும். மஞ்சள் ஒரு சிறந்த கிருமி நாசினி மட்டுமல்ல, மங்களகரமான பொருள். இந்த மஞ்சள் நீரில் செங்கலை முழுமையாக முக்கி எடுக்க வேண்டும். அல்லது மஞ்சள் நீரை செங்கல் முழுவதும் தெளித்து பூச வேண்டும். இது அந்த செங்கலில் உள்ள தோஷங்களை நீக்கி அதை தெய்வத்தன்மை கொண்டதாக மாற்றும். பன்னீர் அபிஷேகம். ஈரம் காய்ந்த பிறகு வாசனை மிகுந்த பன்னீரால் செங்கலை துடைக்கலாம். இது நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் நறுமணத்தை கொடுக்கும். திலகமிடுதல். செங்கலின் நான்கு மூலைகளிலும் சந்தனம் வைத்து அதன் மேல் குங்குமம் வைக்க வேண்டும். நான்கு மூலைகள் என்பது நான்கு திசைகளை குறிக்கும். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. நாம் கட்டப்போகும் வீடு நான்கு திசைகளிலும் வாஸ்து பலம் பெற்று அசைக்க முடியாத வலிமையுடன் இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த நான்கு மூலை பொட்டு வைக்கும் முறை. இப்போது உங்கள் செங்கல் வெறும் மண்ணாலான கல் அல்ல, அது பூஜைக்கு தயாரான ஒரு புனித பொருளாக மாறிவிட்டது. பகுதி மூன்று, செங்கலில் எழுத வேண்டிய மந்திரச் சொல். இதுதான் இந்த பரிகாரத்தின் உயிர்நாடி. சுத்தப்படுத்தப்பட்ட செங்கலில் நாம் என்ன எழுதுகிறோமோ அதுதான் விதையாக மாறி விருட்சமாக வளரப்போகிறது. செவ்வாய் பகவானுக்கு உகந்த நிறம் சிவப்பு. எனவே எழுதுவதற்கு சிவப்பு நிற ஸ்கெட்ச் அல்லது குங்குமத்தை குழைத்து மெல்லிய குச்சியால் எழுதலாம். என்ன எழுத வேண்டும்? ஸ்ரீ ராம ஜெயம். இது மிகச் சக்தி வாய்ந்த மந்திரம். கடலில் பாலம் கட்டும்போது ஒவ்வொரு கல்லிலும் ஸ்ரீராம் என்று எழுதியதால் தான் கனமான கற்கள் கூட நீரில் மிதந்தன என்று வரலாறு சொல்கிறது. அசாத்தியமானதை சாத்தியமாக்கும் வல்லமை இந்த நாமத்திற்கு உண்டு. வீடு கட்டுவதில் வரும் மலை போன்ற தடைகளை இது தகர்க்கும். ஓம் நம சிவாய் அல்லது இஷ்ட தெய்வம், உங்களுக்கு பிடித்த தெய்வத்தின் பெயரை எழுதலாம்.
இரண்டாயிரத்து இருபத்து ஆறு என் இல்லம். இது ஈர்ப்பு விதிமுறை. உங்கள் ஆசையை தேதியுடன் குறிப்பிடும்போது பிரபஞ்சம் அதை ஒரு கட்டளையாக ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றத் தொடங்கும். குலதெய்வ பெயர், இது எல்லாவற்றையும் விடச் சிறந்தது. எங்கள் குலதெய்வமே துணை என்று எழுதலாம். குலதெய்வத்தின் அனுமதி இல்லாமல் ஒரு செங்கலை கூட எடுத்து வைக்க முடியாது. இவற்றில் உங்கள் மனதிற்கு எது மிகவும் நெருக்கமாக தோன்றுகிறதோ அதை அந்த செங்கலின் நடுவே தெளிவாக நம்பிக்கையுடன் எழுதுங்கள். எழுதும் போதே இந்த செங்கல் என் கனவு மாளிகையின் முதல் படி என்று மனதார நினைத்து கொண்டே எழுதுங்கள். பகுதி நான்கு. பூஜை அறையில் பீடம் அமைத்தல். எழுதி முடித்த செங்கலை எங்கே எப்படி வைப்பது என்பது முக்கியம். அதை தரையில் வைக்கக்கூடாது. உங்கள் வீட்டு பூஜை அறையே இதற்கு சரியான இடம். இறைவனின் காலடியில் உங்கள் கனவை வைப்பதே பாதுகாப்பானது. அமைக்கும் முறை: தாம்பூலம் அல்லது தட்டு. ஒரு பித்தளை, செம்பு அல்லது வெள்ளித்தட்டு ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். எவர் சில்வர் தட்டுகளை தவிர்ப்பது நலம். மஞ்சள் துணி. அந்த தட்டின் மீது ஒரு சிறிய சுத்தமான மஞ்சள் நிற துணியை விரிக்கவும். மஞ்சள் குரு பகவானின் நிறம். குரு பார்க்க கோடி நன்மை. குருவருள் இருந்தால்தான் வீடு கட்டும் யோகம் சித்திக்கும். தானியமும் நாணயமும் மஞ்சள் துணியின் மேல் சிறிதளவு பச்சரிசியை பரப்பவும். பச்சரிசி அன்னபூரணியின் அம்சம், வறுமை இல்லாத வாழ்வை குறிக்கும். அந்த அரிசியின் மேல் ஒன்பது நாணயங்களை, ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய் நாணயங்கள் வட்டமாக அடுக்கவும். எண் ஒன்பது என்பது செவ்வாயின் எண் மற்றும் நவகிரகங்களை குறிக்கும். மேலும் நாணயங்கள் மகாலட்சுமியின் அம்சம். செங்கல் பிரதிஷ்டை. இப்பொழுது நீங்கள் தயார் செய்து வைத்துள்ள செங்கலை அந்த அரிசி மற்றும் நாணயங்களின் மீது வைக்கவும். நீங்கள் எழுதிய எழுத்துக்கள் மேலே தெரியும்படி வைக்க வேண்டும். பூச்சூடுதல். செங்கலின் மீது வாசமுள்ள மலர்களை மல்லிகை, செவ்வந்தி சூட்டவும். இப்போது உங்கள் பூஜை அறையில் ஒரு சிறிய அளவிலான கனவு இல்லம் உருவாகிவிட்டது. இந்த அமைப்பு ஒரு காந்தம் போல செயல்பட்டு வீடு கட்டுவதற்கு தேவையான பணத்தையும் வாய்ப்புகளையும் உங்களை நோக்கி ஈர்க்கத் தொடங்கும். பகுதி ஐந்து. நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல பூஜை. இந்த பரிகாரத்தை ஒரு விரதம் போல நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் கடைபிடிப்பது மிகச் சிறப்பு. இது உங்கள் வேண்டுதலுக்கு ஒரு சக்தி வளையத்தை உருவாக்கும். தினசரி வழிபாடு. தினமும் காலையில் குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி அந்த செங்கலுக்கு தீபாராதனை காட்டுங்கள். ஊதுவத்தி ஏற்றி வையுங்கள். சங்கல்பம். செங்கலின் முன் நின்று கண்களை மூடி, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறும் ஆண்டிற்குள் என் கனவு இல்லம் நனவாக வேண்டும், தடைகள் விலக வேண்டும் என்று மனதார பத்து நிமிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். நைவேத்தியம். தினமும் ஒரு கற்கண்டு அல்லது உலர் திராட்சை அல்லது காய்ச்சிய பால் என ஏதாவது ஒன்றை நைவேத்தியமாக வையுங்கள். விரதம். முடிந்தால் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் அசைவம் தவிர்ப்பது அந்த இடத்தின் அதிர்வலைகளை தூய்மையாக வைக்கும். முடியாதவர்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலாவது தவிர்ப்பது நலம். பகுதி ஆறு. குலதெய்வ வழிபாடு மற்றும் காணிக்கை.
மண்டல பூஜை நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிந்ததும் அல்லது இடையில் வரும் ஒரு பௌர்ணமி தினத்தில் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு செல்ல வேண்டும். செங்கலை வீட்டிலேயே பாதுகாப்பாக வைத்திருக்கவும். நாணயம் முடிச்சு செங்கலுக்கு அடியில் வைத்திருந்தீர்கள் அல்லவா? பச்சரிசி மற்றும் ஒன்பது நாணயங்கள். அவற்றை ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சாக கட்டிக்கொள்ளுங்கள். சமர்ப்பணம். குலதெய்வ கோவிலுக்கு சென்று அந்த முடிச்சை உண்டியலில் காணிக்கையாக செலுத்த வேண்டும். வேண்டுதல்: என் வீட்டை கட்டும் பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். வாசல் கால் வைக்கும் பாக்கியத்தை தா என்று குலதெய்வத்திடம் முழு பாரத்தையும் இறக்கி வையுங்கள். குலதெய்வம் அறியாமல் ஒரு செங்கல் கூட ஏறாது. பகுதி ஏழு. பூமி பூஜை அஸ்திவாரத்தில் வைக்கும் முறை. நாட்கள் நகரும். உங்கள் பிரார்த்தனை பலித்து நீங்கள் இடம் வாங்கி பூமி பூஜை போடும் அந்த பொன்னான நாள் வரும். முதல் கல் பூமி பூஜை அன்று உங்கள் பூஜை அறையில் இத்தனை மாதங்களாக பாதுகாத்து பூஜித்த அந்த மந்திரம் எழுதிய செங்கலை எடுத்துச் செல்லுங்கள். ஈசான்ய மூலை. அஸ்திவாரம் தோண்டும் போது வடகிழக்கு மூலையில், ஈசான்ய மூலை அல்லது வீட்டின் வாசல் படி அமையும் இடத்தில் முதல் கல்லாக இந்த செங்கலை வைத்து பூஜை செய்து கட்டிடத்திற்குள் வைத்து கட்டிவிட வேண்டும். கவசம். நீங்கள் எழுதிய மந்திரம் அந்த கட்டிடம் உள்ளவரை அதற்கு ஒரு ஆன்மீக கவசமாக இருந்து பாதுகாக்கும். பகுதி எட்டு. முயற்சியும் நம்பிக்கையும். கடைசியாக இது வெறும் பரிகாரம் மட்டுமல்ல, உங்கள் முயற்சியின் அடையாளம். நினைவூட்டல். பூஜை அறையில் அந்த செங்கலை பார்க்கும் போதெல்லாம் நான் வீடு கட்ட வேண்டும் என்ற வெறி உங்களுக்குள் எழ வேண்டும். அது உங்களை வீண் செலவு செய்ய விடாது. சேமிப்பு. இரண்டாயிரத்து இருபத்து ஆறு என்ற இலக்கை அடைய இன்றே சிறு சேமிப்பை தொடங்குங்கள். வரவு செலவுகளை திட்டமிடுங்கள். தேடல். இடத்தை தேடுவது, லோன் விவரங்களை விசாரிப்பது என உங்கள் முயற்சியை தொடருங்கள். நீங்கள் ஒரு அடி எடுத்து வைத்தால் இந்த ஆன்மீக சக்தி உங்களுக்கு பத்து அடி முன்னால் சென்று பாதையை அமைத்துக் கொடுக்கும். எண்ணம் போல் வாழ்வு என்பார்கள் மகான்கள். இந்த பிரபஞ்சம் ஒரு மாபெரும் கண்ணாடி போன்றது. நீங்கள் எதை ஆழமாக நம்பி எதை நோக்கி தீவிரமாக செயல்படுகிறீர்களோ அதையே அது உங்களுக்கு பன்மடங்காக திருப்பிக் கொடுக்கும். இதுவரை நாம் பார்த்த செங்கல் பரிகாரம் என்பது வெறும் ஒரு சடங்கு அல்ல. அது உங்கள் ஆழ்மனதில் நான் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் சொந்த வீட்டில் வசிப்பேன் என்ற விதையை ஆழமாக ஊன்றும் ஒரு உளவியல் மற்றும் ஆன்மீக நுட்பமாகும். இன்று நீங்கள் கையில் எடுத்திருக்கும் அந்த ஒரு செங்கல் சாதாரண மண் அல்ல. அது நாளைய உங்கள் சாம்ராஜ்யத்தின் முதல் அடையாளம். வாடகை வீட்டில் படும் கஷ்டங்கள், இட நெருக்கடிகள், அவமானங்கள் அனைத்திற்கும் ஒரு நிரந்தர தீர்வு உங்கள் சொந்த வீடு. அந்த தீர்வுக்கான முதல் படியை நீங்கள் இன்றே எடுத்து வைத்து விட்டீர்கள். இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆண்டு என்பது வெகு தொலைவில் இல்லை. நாட்கள் இறக்கை கட்டி பறக்கும். இடையில் பல சோதனைகள் வரலாம், பொருளாதார தடைகள் வரலாம், நம்மால் முடியுமா என்ற சோர்வு ஏற்படலாம். அப்போதெல்லாம் உங்கள் பூஜை அறையில் இருக்கும் அந்த செங்கலை பாருங்கள். அதில் நீங்கள் எழுதியிருக்கும் ஸ்ரீராம ஜெயம் என்ற வார்த்தையோ அல்லது உங்கள் குலதெய்வத்தின் பேரோ உங்களுக்கு சொல்லும் செய்தி ஒன்றே ஒன்றுதான். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜையை முடிக்கும் போது உங்களுக்குள் ஒரு புதிய நம்பிக்கை பிறந்திருப்பதை உணர்வீர்கள்.
உங்களை அறியாமலே வீடு கட்டுவதற்கான வழிகள் திறக்கும். கைக்கு வராத பணம் வந்து சேரும். தள்ளிப்போன நிலம் வாங்கும் விஷயம் கைகூடும். இவை அனைத்தும் அந்த செங்கலில் நீங்கள் ஏற்றிய நேர்மறை அதிர்வலைகளின் விளைவு. எனவே முழு நம்பிக்கையோடு தொடங்குங்கள். இரு ஆயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு உங்கள் பெயர் பலகை தாங்கிய உங்கள் சொந்த வீட்டின் வாசலில் நின்று வானத்தை பார்த்து நன்றி இறைவா என்று சொல்லும் அந்த தருணத்தை இப்போதே கற்பனை செய்து பாருங்கள். அந்த காட்சி நிஜமாகப் போகிறது. உங்கள் கனவு இல்லம் செங்கற்களால் மட்டுமல்ல, உங்கள் நம்பிக்கையாலும் கட்டப்படப் போகிறது. அந்த புதிய வீட்டில் மங்களங்கள் பொங்கவும், சந்தோஷம் நிலைக்கவும், உங்கள் தலைமுறைகள் தழைக்கவும் எல்லாம் வல்ல இறைவனையும் இயற்கையையும் வேண்டிக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் மறக்காமல் நமது ஆன்மீக அருட்பாதை சேனலை லைக் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.